ஓம் சாந்தி. நான் ஜொலிக்கக்கூடிய மணியாக இரு புருவ மத்தியின் குடிலில் மிகவும் சக்திசாலியாக அமர்ந்திருக்கும் பரம பவித்திரமான ஆத்மா. நான் விஸ்வ கல்யாணக்காரியாக மிக பிரகாசமான ஜோதி ஸ்வரூபமான சைத்தன்யமான ஆத்மா. நான் ஒளி சரீரத்தில் அதி பிரகாசமான தேவதையாக இருக்கின்றேன். பரிஸ்தாவாகிய நான் பரிஸ்தாக்களின் உலகை நோக்கி பறந்து கொண்டிருக்கின்றேன். பரிஸ்தாக்களின் ராஜாவாகிய என்னுடைய பிரம்ம பாபா என் முன்னால் அதி பிரகாசமான ஒளி சரீரத்தில் மிகவும் பிரகாசமாக நின்று கொண்டிருக்கின்றார்.
அவரிடமிருந்து சக்தி வாய்ந்த கிரணங்கள் சூட்சும உலகம் முழுவதும் பரவிக் கொண்டிருக்கின்றது. பிரம்ம பாபாவின் நெற்றியில் ஞான சூரியன் சிவபாபா மகா ஜோதியாக பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார். பாப் தாதாவிடமிருந்து சக்தி வாய்ந்த கிரணங்கள் பரிஸ்தாவாகிய என் மீது பரவிக்கொண்டே இருக்கின்றது. பாப் தாதா எனக்கு அவருடைய தெய்வீக கண்களின் மூலமாக சக்தி வாய்ந்த திருஷ்டியை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த திருஷ்டியின் சக்தி எனக்குள் நிறைந்து கொண்டே இருக்கின்றது. பாப் தாதாவின் முன்னால் தாதி குல்சார் ஜி அவர்களும் ஒளி சரீரத்தில் ஜோதி ஸ்வரூபமான தேவதையாக வீற்றிருக்கின்றார். பாப் தாதா தாதிஜி அவர்களுக்கும் சக்தி வாய்ந்த திருஷ்டியை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். பாப் தாதாவினுடைய திருஷ்டியின் மூலமாக தாதிஜி அவர்கள் ஆரோக்கியம் அடைந்து கொண்டிருக்கின்றார். தாதிஜி பரிபூர்ணமாக ஆரோக்கியம் அடைவதற்காக பாப் தாதாவிடமிருந்து சக்தி மிக்க அதிர்வலைகள் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றது. அந்த சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் தாதிஜியை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு கவசம் போல சூழ்ந்து அவரை பரிபூரணமாக குணமடைய செய்து கொண்டிருக்கின்றது. அந்த சர்வ சக்திகளின் அதிர்வலைகளால் தாதிஜியை சக்திசாலி ஆக்கிக் கொண்டிருக்கின்றது. பாப் தாதா தனது வரதான கரத்தை தாதிஜியின் தலை மீது வைக்கின்றார். பாப் தாதாவின் சக்தி மிக்க வரதான கரத்திலிருந்து சக்தி வாய்ந்த கிரணங்கள் தாதிஜியின் மீது பரவிக்கொண்டே இருக்கின்றது. நான் ஒளி சரீரத்திலிருந்து விடுபட்டு ஜோதி பிந்துவாகி அசரீரி உலகமாகிய பரந்தாமத்தை நோக்கி பறந்து சென்று கொண்டிருக்கின்றேன். நான் இப்போது பரந்தாமத்தில் ஜோதி பிந்துவான பரமாத்ம பரம தந்தையின் முன்னால் இருக்கின்றேன். பரந்தாமத்தில் பரம தந்தையிடமிருந்து சக்தி வாய்ந்த ஒளிக்கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக் கொண்டிருக்கின்றது.
அந்த சக்திகள் என் மீது பரவி எனக்குள் நிறைந்து கீழே சூட்ச்ம உலகிற்கும் பரவிக் கொண்டிருக்கின்றது. சூட்ச்ம உலகில் வீற்றிருக்கும் தாதி குல்சார்ஜியின் மீது பரவிக் கொண்டிருக்கின்றது. பரமாத்மாவிடமிருந்து சர்வ சக்திகளின் ஒளிக்கிரணங்கள் நேரடியாக தாதிஜியின் மீது மழை போல பொழிந்து கொண்டே இருக்கின்றது. அந்த சர்வ சக்திகளின் கிரணங்களினால் தாதிஜி முழுமையாக குணமடைகின்றார். அந்த சர்வ சக்திகளின் கிரணங்களினால் தாதிஜி முழுமையாக குணமடைந்து கொண்டிருக்கின்றார். தாதிஜி முழுமையாக ஆரோக்கியம் அடைந்து விட்டார். அவருடைய விக்னங்கள் அனைத்தும் விநாசமாகிவிட்டது. இந்த சர்வ சக்திகளின் கிரணங்களின் மூலம் பஞ்ச தத்துவங்களும் தூய்மையாகிவிட்டது. இப்போது இயற்கையும் தாதிஜி அவர்களுக்கு துணை புரிந்து அவர்களை ஆரோக்கியமாகவும் சக்திசாலியாகவும் ஆக்கிவிட்டது. இப்போது தாதிஜி அவர்கள் பரிபூரண ஆரோக்கியம் பெற்று விட்டார். அவருடைய புலன் அங்கங்கள் அனைத்தும் சக்தி பெற்று சரியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இப்போது தாதிஜி சூட்ச்ம உலகம் முழுவதும் நாலாபுறமும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
தொடர்ந்தும் பாபாவின் சர்வ சக்திகளின் கிரணங்கள் தாதிஜியின் மீது பரவிக்கொண்டே இருக்கின்றது. அந்த சக்தி வாய்ந்த கிரணங்கள் தாதிஜியிடமிருந்து முழு உலகிற்கும் பரவிக்கொண்டிருக்கின்றது. முழு உலகில் உள்ள அனைத்து ஆத்மாக்களும் இந்த சர்வ சக்தியின் மூலம் நன்மை அடைந்து சந்தோஷம் அடைகின்றார்கள். முழு உலகத்திலும் வெற்றி முழக்கம் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. பாபா எனக்கு திருஷ்டி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். நான் பாபாவிடமிருந்து விடை பெற்று என் சாக்கார நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றேன். ஓம் சாந்தி.